கடந்த வாரம் திரையரங்குகள்ல வெளியாகி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்க திரைப்படம் தான் Madharaasi. இந்த திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டி இருக்கிறதா சமீபத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்கியிருக்கிற இந்த திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு முக்கிய திருப்பமா அமைஞ்சிருக்கு. முக்கிய வேடத்திலையும் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பும் கிடைச்சிருக்கு. அதுல ரஜினிகாந்த் அவர்கள் தொலைபேசி அழைப்பு மூலமா எஸ்கேவை பாராட்டியிருக்காரு. அந்த மகிழ்ச்சியை தான் அவருடைய எக்ஸ் தளத்துல பகிர்ந்துகிட்டு தன்னுடைய ரசிகர்களுடைய இந்த ஹாப்பியை ஷேர் பண்ணியிருக்காரு. அவருடைய பதிவுல இந்த படத்துக்கு நிறைய பாராட்டுகள் கிடைச்சிருக்கு. நீங்க எல்லாருமே தேட்டர்ஸ்ல கொடுத்த ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க ரொம்ப ஹாப்பியா நான் படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்கீங்க, மைண்ட் ப்ளோயிங் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும், அண்ட் இந்த திரைப்படம் கண்டிப்பா இன்னும் பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு வாழ்த்ததாகவும் சொல்லியிருக்காரு. எஸ்கேக்கு தொடர்ச்சியா சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரியான நடிகர்கள் கிட்ட இருந்து பாராட்டு வர்றது ரொம்பவுமே சந்தோஷமான விஷயமா தான் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம my God excellent, என்ன பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் அவர்கள் சொன்னது இன்னுமே எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாவே சொல்லியிருக்காரு எஸ்கே அவர்கள். இதை எஸ்கே அவர்களுடைய ரசிகர்கள் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. Madharaasi திரைப்படத்தை நீங்க பாத்தீங்களா? இந்த திரைப்படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தது அப்படிங்கறதையும் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.